இந்த வறுக்கும் போதே பாருங்கள், அந்த பொட்டுக்கடலை எவ்வளோ பெருசாகுது பாருங்கள். அந்த பெருசாகும் போதே அது நல்லா விரிஞ்சு கொடுக்கும், நல்லா விரிஞ்சு கொடுக்கும். விரிஞ்சு கொடுக்கும்போது நல்லா பொறு பொறுப்பாகும், இன்னும் பொறு பொறுப்பாகும். என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். நீங்கள் பார்ப்பது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம 5 வகையான பருப்பு வச்சு, பருப்பு அதில் இன்னும் கொஞ்சம் பொருளெல்லாம் சேர்த்து paruppu podi சுட சுட சாதத்தில் போட்டு, அந்த பருப்பு பொடியை போட்டு அதில் நம்ம நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா எவ்வளோ சாப்பாடு வேணாலும் சாப்பிட்லாம். ஆரம்பத்தை அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இந்த paruppu podi நெய் அல்லது நல்லெண்ணெய் ரெண்டில் ஒன்றை போட்டு பிரட்டி சாப்பிட்டு பாருங்கள், ஆகா என்ன பிரமாதமாக இருக்குன்ட்டு. அந்த பொடி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ தேவையான பொருட்கள்: துவரம் பருப்பு ஒரு கப்பு, இந்த அளவு எடுத்துருக்குன்னா இந்த கப்பு, இந்த மாதிரி கப்பு எடுத்துருக்கு. எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு கப்பு துவரம் பருப்பு, ஒரு கப்பு பாசிப்பருப்பு, பச்சை பயிர்னு சொல்கிறாங்கல்ல அந்த பச்சை பயிருடைய பருப்பு, ஒரு கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு பொட்டுக்கடலை, உடச்ச கடலைன்னு சொல்கிறாங்கள அந்த உடச்ச கடலை பொட்டுக்கடலை, இந்த கப்புலேருந்து கொஞ்சம் குறவாக உளுந்து, பாதி கப்பு உளுந்து, கட்டி பெருங்காயம், இது என்ன இருக்கும், ஒரு 5 கிராம் இருக்கும். 5 கிராம் கட்டி பெருங்காயம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போடுறோம். ஏன்னா நல்ல செரிமானத்துக்கு நல்லது. பொரிச்சதுக்கப்புறம் வாசனை நல்லா இருக்கும். அதை பவுடர் பண்ணி நல்லா வறுத்து பவுடர் பண்ணதுக்கப்புறம் இதுவும் நல்லா பிரமாதமாக இருக்கும். எள்ளு, இது வாசனைக்காக ரொம்ப பிரமாதமாக இருக்கும். வறுத்து எள்ளு பொடியோடு இந்த பொடியோடு சேர்த்துட்டா எள்ளுடைய வாசனை நல்லா இருக்கும், பிரமாதமாக இருக்கும். ஒரு 15 கிராம் வரமிளகா, அதாவது எண்ணிக்கையில் ஒரு 20 மிளகா இருக்கும். குச்சி மிளகா 20 மிளகா, 20 குச்சி மிளகா. ஒரு சின்ன புடி கருவேப்பிலை. கருவேப்பிலை ரொம்ப போடக்கூடாது. ரொம்ப போட்டால் இந்த paruppu podi வறுத்ததுக்கப்புறம் கருவேப்பிலையை வறுத்து அதில் போட்டால் கலர் வேறு மாதிரி, கொஞ்சம் பச்சை கலர் மாறுற மாதிரி மாறும். அதனால் கருவேப்பிலை கொஞ்சம் இந்த இவ்வளோ போட்டால் போதும். 100 கிராம் பூண்டு தோலை எடுத்துட்டு குறுக்கு வாட்டத்தில் நம்ம நறுக்கி வச்சுருக்கோம். இதை நம்ம பொரிச்சிட்டு நல்லா வறுத்து எண்ணெயிலேயே நல்லா வறுத்து பொண்ணை நல்லா ப்ரௌன் கலரில் வறுத்து எடுத்துட்டு இந்த பொடியோடு சேர்த்து அரைப்போம்.
ஃபஸ்ட்டு ஒரு கப்பு கடலைப்பருப்பு போடுவோம். கடலைப்பருப்பு வறுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும், அதனால் முதல்ல கடலைப்பருப்பை வறுத்துருவோம். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இந்த கடலைப்பருப்போ எல்லா பருப்பும் இந்த வறுக்கக்கூடிய பொருளுக்கு தீயை சிம்மில் வச்சு மீடியமாக வச்சு பொறுமையாக ஸ்லோவாக வறுக்கணும். எந்த ஒரு வறுக்கிற பொருளும் கருகி போச்சுன்னா அந்த paruppu podi டேஸ்ட்டே போச்சு, எல்லாமே போச்சு, நம்ம செஞ்சது அத்தனை வேஸ்ட்டு. அதனால் பொறுமையாக நல்லா அப்படி கனமான ஒரு பாத்திரத்தை வச்சு வருங்க. உங்கள்கிட்ட கனமான பாத்திரம் இல்லைன்னா ஒரு பழைய பெரிய குக்கரு, பழைய குக்கரை வச்சு வருங்க. குக்கரில் அடி சீக்கிரம் பிடிக்காது, வறுக்கலாம். பச்சை பெருங்காயம் ஒரு 5 கிராம் இருக்கும். அந்த பெருங்காயத்தை இதில் போட்டு சேர்த்தே வறுத்துடலாம். கடலை பருப்பு நல்லா வறுத்துருச்சு. வறுபட்ட வாசனை நல்லா கமகமன்னு வருது. இந்த டைமில் நம்ம இதை எடுத்து கொட்டிக்கலாம், ஆறட்டும். கடலை பருப்பு ஒரு கப்பு என்ன அளவு எடுத்தோமோ அதே அளவு துவரம் பருப்பு. இதையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ துவரம் பருப்பு நல்லா வறுபட்ட வாசனை வந்துருச்சு. இதை எடுத்து சூடாக இருக்கும்போதே மெண்டு பார்க்கக்கூடாது. இந்த பருப்பு எடுத்து ஒரு 2 நிமிஷம் ஆற வச்சிங்கன்னா மொறு முருண்டு நல்லா கடிக்கிறதுக்கு இதாக இருக்கும். வறுபட்டுருச்சு, நல்லா வாசனை வருது. இப்போ எடுத்து ஆற போட்டுடலாம். இப்போ அதே கப்பில் நம்ம துவரம் பருப்பு கடலைப்பருப்பு எடுத்தோம்ல, அதே கப்பு அதே அளவில் பாசி பயிறு பருப்பு அது ஒரு கப்பு. பச்சை பயிறு வறுபட்டு நல்லா வாடை வருது. இந்த டைமில் இதையும் இறக்கி கொட்டி வச்சிருவோம். அந்த கப்பில் அரை கப்பு உளுத்தம்பருப்பு, முழு உளுந்து போடுறோம். உளுத்தம்பருப்பு இந்த பருப்பு பொடிக்கு நல்ல ஒரு வாடையை கொடுக்கும். முறுக்குக்கு எப்படி நம்ம உளுத்தம்பருப்பு போட்டு வறுத்து முறுக்கு சுட்டால் என்ன ஒரு வாடை கம கமன்னு இருக்கும், அந்த ஒரு வாடையை இந்த பருப்பு பொடிக்கு இந்த உளுந்து கொடுக்கும். கறிக்கிறக்கூடாது, எதையும் கறிக்கிறாமல் பொறுமையாக வறுத்தோன்னா அந்த வாடை நல்லா வாடை வரும். உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா வாடை உளுந்து வறுத்த வாடை வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து அந்த எல்லாத்தோட கொட்டி இருக்கிறதோட நம்ம இதையும் கொட்டி வச்சுருவோம்.
கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு என்ன அளவு எடுத்தோமோ அதே கப்பில் அதே அளவு பொட்டுக்கடலை, உடச்ச கடலை எடுக்கிறோம். இது வறுக்கணுன்ற ஒன்றும் அவசியம் இல்லை, இருந்தாலும் வறுத்து போட்டால் நல்லா பொறு பொறுப்பு கொடுக்கும், ஒரு வாசனையும் கொடுக்கும். கடையில் நம்ம உடச்ச கடலை வாங்குகிறோம், கடையில் தானே வாங்குகிறோம். அந்த வாங்குறத அவங்க மிஷினில் வறுப்பாங்க. மிஷினில் நார்மலாக ஒரே ஸ்டேஜில் வறுத்து போட்டுருவாங்க. அந்த பொறுப்பொறுப்பு நம்ம அந்த வாசனை, அந்த கம்ம கம்ம வாசனை வராது. நம்ம சட்டியில் தனியாக வறுக்கும்போது இந்த பொட்டுக்கடலைக்கு ஒரு வாடை வரும், நல்லா வறுத்த வாடை வரும். நல்லா அந்த வாசனை இந்த பொடி பருப்பு பொடிக்கு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை, சும்மா ஒரு 5 நிமிஷம் வறுத்தா போதும். சட்டி நல்லா கடாய் சூடாக இருக்குது, அதிலே நல்லா அப்படியே வறுத்துடலாம். இந்த வறுக்கும் போதே பாருங்கள், அந்த பொட்டுக்கடலை எவ்வளோ பெருசாகுது பாருங்கள். அந்த பெருசாகும் போதே அது நல்லா விரிஞ்சு கொடுக்கும், நல்லா விரிஞ்சு கொடுக்கும். விரிஞ்சு கொடுக்கும்போது நல்லா பொறு பொறுப்பாகும், இன்னும் பொறு பொறுப்பாகும். பொட்டுக்கடலை வறுபட்டுருச்சு, நல்லா வாசனை வருது. இப்போ எதையும் எடுத்து இந்த வறுத்ததோட கொட்டிடலாம். அடுத்து எள்ளு வறுக்க போகிறோம். தீ ரொம்ப ஃபுல்லாக கம்மி பண்ணிடுங்க. கம்மி பண்ணி சிம்மில் எரியட்டும், அதிலே வறுத்தாலே போதும். எள்ளு 1/4 கப்பு வெள்ளை எள்ளு, கருப்பு எள் போடக்கூடாது, வெள்ளை எள் போடணும். எள்ளு பொரிஞ்சிருச்சு, நல்லா சூடு ஏறி நல்லா வாசனை வந்துருச்சு. பொரிஞ்ச வாடை இதையும் கொட்டிடலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போடுறோம், அதையும் நல்லா பொறுமையான தீயில வறுத்துக்கலாம். ஜீரகம் ஒரே ஒரு நிமிஷம் வறுத்த உடனே அந்த சூட்டுக்கு வறுபட்டுருச்சு. ஜீரகம் வறுபட்ட வாடை நல்லா வருது. இப்போ இதையும் தூக்கி கொட்டிடலாம். பெருங்காயம் கடலை பருப்போடு போட்டு வறுத்தோம், ஆனால் அந்த பொறு பொறுப்பு நல்லா தனியாக வறுத்து மொறுமொறுப்பு ஆகலை. அதுக்காக நான் ரெண்டாவது போட்டு வறுத்துக்கிறேன். பெருங்காயம் நல்லா வறுபட்டுருச்சு. முதல்ல நம்ம கடலை பருப்போடு போட்டோம், சரியாக வறுக்கலை. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு, அதை எடுத்துக்கலாம். ஒரு 15 கிராம் காஞ்ச மிளகா நம்ம போடுறோம். காம்பு கிள்ளாமல் போடுறோம். இந்த காம்பு எதுலையும் எடுக்கலை, காம்பு கிள்ளாமல் போடுறோம். 15 கிராமு. இது பாருங்கள், காம்பு எடுக்கலை. ஏன் காம்பு எடுக்கலைன்னா அந்த காம்பு எடுத்தால் உள்ளே இருக்கிற விதை ஃபஸ்ட்டு கீழே கொட்டி கருகிரும். கருகுனாக்க அந்த தீ முதல்ல ஃபஸ்ட்டு அந்த விதை கருகி போயிடும், நல்லா இருக்காது. அதனால் வறுக்கும்போது காம்பை எடுக்காமல் வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைக்கும் போது காம்பை எடுத்து போட்டுடலாம்.
எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா கிராம் கணக்கு தெரியல, எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு 25 மிளகா இருக்கும். 25 மிளகா, காஞ்ச மிளகா. இப்போ இந்த மிளகாயோட இந்த கருவேப்பிலை ரொம்ப போடக்கூடாது பருப்பு பொடிக்கு. இந்த இவ்வளோ தான் மொத்தமே இவ்வளோ தான் போடுறோம். கருவேப்பிலை இவ்வளோ தான் போடுறோம். ஏன்னா கருவேப்பிலை நிறைய போட்டால் அந்த பருப்பு பொடியை கலரை மாற்றி விட்டுரும், பச்சை கலராக கருவேப்பிலை பொடி மாதிரி மாற்றி விட்டுரும். அதனால் கொஞ்சமாக போடுறோம். இப்போ மிளகா நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். அப்படி நொறுக்குனா பொறு பொறுன்னு நொறுங்கிரும். நொறுங்கிருச்சுன்னா கருவேப்பிலை வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ காம்பை கிள்ளிடணும், கிள்ளி போட்டுடணும். இப்போ மிளகாயை உள்ளே இருக்கிற விதை பாருங்கள், ஃபஸ்ட்டு இப்படி கருகிரும். அதுக்கு தான் மிளகாயை காம்பை கிள்ளாமல் வறுக்கணும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு பூண்டை வறுக்கணும். ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விடுறோம். அந்த பூண்டு அதில் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக மட்டும் ஊற்றுறோம். பூண்டை குறுக்கால நறுக்கி வச்சுருக்கோம். அந்த பூண்டு 100 கிராம் பூண்டு, அந்த 100 கிராம் பூண்டை இதில் போட்டு வறுத்துடணும். பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். பூண்டு நல்லா வறுபட்டுருச்சு. தீயை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கடாயுடைய சூட்டுலேயே அப்படியே நல்லா அப்படி பரத்தி அப்படியே விட்டுருங்க. அதுலேயே அப்படியே பொறு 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 பொறுன்னு ஆயிரும். ஏன்னா இதுக்கு மேலே கருகக்கூடாது. கருகுனாக்க நம்ம பருப்பு பொடியும் ஒரு மாதிரி கசந்த வாடை வந்துடும், ஒரு கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் இதை அப்படியே விட்டுருங்க. சட்டியிலேயே பொறு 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 பொறுன்னு ஆயிரும். இந்த வறுத்த பூண்டை நல்லா ஆறிடுச்சு. இப்போ அந்த ஆறுனதோட போட்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, நல்லா எல்லாம் ஒன்றோட ஒன்று கலந்துட்டு இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். இப்போ எப்படி தேவையோ பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். முதலே சேர்த்துடக்கூடாது உப்பை. கொஞ்சம் எவ்வளோ தேவையோ தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அருமையான முறையில் paruppu podi செஞ்சுருக்கோம். அதில் ஜீரணத்துக்கு வேண்டிய ஜீரகம் இருக்குது. எல்லா கடலை பருப்பு, துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, பாசி பருப்பு, பொட்டுக்கடலை, உளுந்து எல்லாம் நம்ம போட்டு அருமையான முறையில் பொறுமையாக வறுத்து நாலு படம் வைக்கிற ஒரு பொருள் இது. அதனால் பொறுமையாக வறுத்து அருமையாக செஞ்சுருக்கோம். சத்தான ஒரு பொருள். சின்ன பிள்ளைங்க வந்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நெய்யை போட்டு சாப்பாடை போட்டு பிசைஞ்சு கொடுக்கலாம். பெரியவங்க முதல்ல சாப்பாட்டுக்கு முன்னாடி சுட சுட சாதத்தில் இதில் ஒரு ஸ்பூன் நல்லா அப்படி ஒரு ஸ்பூன் அள்ளி நல்லா அதில் போட்டு நெய் விட்டு சாப்பிடுங்க.
நெய் முடியாதவங்க நல்லெண்ணெய் வாங்கி வச்சுக்கோங்க. நல்லெண்ணெயும் அருமையாக பிரமாதமாக இருக்கும். நம்ம இதில் எள்ளு சேர்த்துருக்கோம். பருப்பு பொடியில் எள்ளு சேர்க்க மாட்டாங்க பெரும்பொதி. நம்ம எள்ளு சேர்த்துருக்கோம். நல்ல வாசனை அருமையாக இருக்குது. எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் சொந்த பந்தங்களுக்கு இந்த பற்றி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே உங்களுக்கு வரும். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் மீரான்.